யேசபேல் வந்து எலியாவை கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டுறதுக்கு.
ஆள் அனுப்பி விடுறா போய் சொல்றதுக்கு. அதை கேட்டோன்னே எலியாக்கு பயம் வந்துருது. ஆஹ் ஏன்னா எ- தேவனே எலியா கூட இருக்கிறாரு, அதுல பயப்படணும் ஒண்ணும் இல்லை. தேவன்கிட்ட ப்ரேயர் பண்ணா அந்த சூழ்நிலையை கடந்து வர்றதுக்கு தேவனே ஒரு அட்வைஸ் பண்ணியிருப்பாரு, இதை செய்ய அவளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அவரு அந்த டென்ஷன்ல தேவன்கிட்ட கேட்க பயந்துட்டு இப்ப என்ன சொல்லிட்டாரு, வனாந்தர வழியா ஓட ஆரம்பிச்சுட்டாரு. கால் போன போக்குல போய் ரொம்ப தூரம் போனோன்னு அதுக்கு மேல அவருக்கு நடக்கவே முடியல. வனாந்தரம்னா மண்ணாதானே இருக்கும், அங்க ஒரு இது இருக்காது, ரொம்பலாம் மரஞ்செடி இருக்காது. அப்ப டயர்ட் ஆயிருது. ஒரு சூறை செடின்னு சொல்லி ஒரு செடி இருக்கு, அதுகிட்ட போய் டயர்ட் ஆகி படுத்துடுறாரு. அப்படியே படுத்து இதா இருக்கும் போது அவரால் எந்திரிச்சு நடக்கவே பலமே இல்லாம இருக்கு. அப்போ என்ன செய்றாங்கன்னா, அஹ் சாப்பிட்டா தானே எந்திரிச்சு நடக்க முடியும். அப்போ ஒரு ஏஞ்சல் இறங்கி வந்து என்ன செய்றாங்கன்னா, ஆஹ் அவங்களுக்கு வந்து அப்பமும் சாரி அடையும் தண்ணியும் தண்ணியும் வச்சுட்டு ஆஹ் எலியாவை எழுப்பிடுறாங்க. தட்டி எழுப்பி, இந்தா நீ எந்திரிச்சு இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறைஞ்சு போயிடுறாங்க.